நமச்சிவாய். ஜூலை மாத ராசி பலன்கள். இந்த ஜூலை மாதத்தில் இரண்டு அற்புதமான கிரக சேர்க்கை. ஃபஸ்ட்டு ஒரு பதினைந்து நாட்கள் சூரிய பகவான் குருவோடு இணைக்கிறார். குரு சூரியன் தொடர்பு. இந்த குரு சூரியன் இணைவு அப்படிங்கிறது பொதுவாகவே பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் ரொம்ப ஒரு சிறப்பானதாகவும் யோகமானதாகவும் அமைகிறது. அதே போல் ஜூலை பதினஞ்சு தேதிக்கு பிறகு ஆடி மாதம் பிறந்துடுச்சுனாக்கா சூரியன் புதன் தொடர்பு, அதுவும் கடகத்தில் ஏற்படுது. அப்போ அந்த சூரியன் புதன் காம்பினேஷனும் ரொம்ப ஒரு அற்புதமான காம்பினேஷன்ஸ். ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. அப்போ அதை விட இந்த ஜூலை மாதத்தில் ரொம்ப சிறப்பான உயர்ந்த இந்த மாதம் சிறப்பாக இருக்கும், நல்லா இருக்கும், அல்லது நினச்ச காரியங்கள் நிறைவேறும், எத்தனையோ தடைகள் இருந்த போதும் அந்த தடைகள் எல்லாம் விலகும். அதாவது எடுக்கின்ற காரியங்களில் வரக்கூடிய காரிய தடைகள், ஒரு விஷயத்தை ஒரு இடம் வாங்குறதோ அல்லது ஒரு இடத்த விற்கிறதோ இல்லை ஒரு தொழில் அமைக்கிறதோ, இதை நாம் ஒரு ஷேப்பாக ஒரு நம்பிக்கையாக கொண்டு போவோம். ஆனால் நமக்கு தெரியாமல் காலமும் நேரமும் அதில் பல விஷயங்களை குளறுபடிகளை செஞ்சிடும். எதிர்பார்க்காத சில குழப்பங்கள்லாம் நடந்து நமக்கு தெரியாமலே நடந்து அதன் பிறகு அது ஒரு ஷேப்பு கொண்டு வந்து அப்புறமா நம்ம கடைசியில் நம்ம ஜெயிப்போம். நேரடியாக நடக்க வேண்டிய விஷயங்கள் அப்படி சுற்றி வந்து நடக்கிற மாதிரி இருக்கும். அப்போ இது நாள் வரையிலும் நினைத்த காரியங்கள், எடுக்கின்ற விஷயங்கள், ஒரு ப்ராஜெக்டாக இருக்கட்டும் இல்லை எந்த ஒரு விஷயமாக இருக்கட்டும், குழப்பம் இல்லாமல் நடந்ததே கிடையாது. அதுவும் குறிப்பாக இந்த ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு பயங்கரமான குழப்பங்கள் திடீர் திடீர்னு ஏற்ப நல்லா போய்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அதில் பார்த்தா திடீர்னு ஒரு குழப்பங்கள் இருக்கும். எங்கடா இருந்து இந்த குழப்பம் வந்துச்சு அப்படின்னு யோசிக்கக்கூடிய வகையில் அது இருக்கும். அந்த மாதிரியான திடீர் குழப்பங்கள், திடீர் மாற்றங்கள், இதையெல்லாம் கிராஸ் பண்ணி தான் ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டியது இருக்குது. சூரியன் புதன் தொடர்பு, இது சுபத்துவமான அதே சமயத்தில் பாசிட்டிவாக நடக்கக்கூடிய விஷயங்கள். அடுத்ததாக செவ்வாய் கேது தொடர்பு. சிம்மத்தில் செவ்வாயும் கேதுவும் இணைந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அது மூலியமாக வரக்கூடிய குழப்பங்கள், கலகம், மெ மெயினாக கலகங்கள், இதெல்லாம் அந்த செவ்வாய் கேதுவால், அந்த சூரியன் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் கேதுவால் ஒரு டேஞ்சரான ஒரு காம்பினேஷனாக இருக்குது. ஸோ இது இதையெல்லாம் அந்த மூணு கிரகத்தையும் மிக்ஸ் பண்ணி ஜூலை மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த மகர ராசி, அற்புதமான கால நேரம் ஜூலை மாதம். ஜூலை மாதத்தை பொறுத்தவரையில் மகர ராசி என்பர்களே, ராசிநாதன் சனி பகவான் எப்பொழுதும் போல ஒரே வரியில் உங்களுக்கு நான் ராசி பலன் சொல்லணும்னா, உலகம் முழுவதும் வாழக்கூடிய மகர ராசி என்பர்களே, இந்த ஜூலை மாதம் ஒரு சில விஷயங்கள் திடீர்னு நடக்க போகுது. அந்த சிறு சிறு விபத்துக்கள் எல்லாம் கூட விலகி அதனால் ரெக்கவரியாகி சிறப்பான முறையில் மீண்டும் வேலைக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். கர்ம வினைகளாலே அல்லது செய்வினை கோளாறுகள் எப்பயோ செஞ்சதாக இருக்கும், அதெல்லாம் இப்போ அப்படியே பின்தொடர்ந்து கொண்டே இருக்கும். வழி வழியாக வழி வழியாக பின்னாடி வந்துக்கிட்டு இருக்கும். இதனால் வரையில் உங்களுக்கு அதை எடுத்து சொல்வதற்கு முதல்ல இந்த செய்தியை உங்கள் காதில் கேட்டாலே உங்களுக்கு நல்ல நேரம் பிறந்து ரொம்ப நாள் கழித்து இந்த ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்குதுன்னு அர்த்தம். எப்படி ஒரு நோயாளிக்கு தூய்மையான மருத்துவர், நல்ல டாக்டர், உண்மையான டாக்டர், காசுக்கு ஆசைப்படாத உண்மையான டாக்டர் கிடைச்சி உண்மையான மருந்து கிடைச்சா அந்த நோய் சீக்கிரமாக குணமாகுமோ, அதை போல உடல்நிலை பிரச்சனைகளாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் மகர ராசி என்பர்களே நல்ல நேரம் பிறக்கின்றது. அன்னை வாராகி உங்களுக்கு துணை நிற்கிறாள். நல்ல குருமார்கள் கிடைத்து இந்த மாதம் முதல் உங்களுக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கை ஆரம்பம். அதற்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் முக்கியம் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.